ஜெபம்னா வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட எண்ணங்கள் இருக்கும். காலாகாலங்களுக்கு பல ஜெப முறைகளை நாங்க பண்ணுவோம். லாஸ்ட் டைம் கூட ப்ரேயர்னா என்னன்னு ஒரு தெளிவா ஒரு விஷயத்த நான் வந்து ஃபைனல் டே சொல்லி கொடுத்தேன். லாஸ்ட் இயர் thanks giving prayer அன்னைக்கு. அதுல ஒரு கிளிப் வந்து Prayer லைஃப் ஸ்டைல்னு சொல்லி அந்த பிளேலிஸ்ட் யூடியூப்ல ப்ரேயர்னு ஒன்னே நான் வந்து பேசியிருக்கேன். சரி, எந்த ஒரு விஷயமானாலும் அது குடும்பமா தெரியணும். அப்ப ஜெபம் என்பது கூட குடும்பமா தெரியணும். முதலாவது நம்ம பிரார்த்தனைன்னு சொல்லுவோம், சிலவங்க செபம்னு சொல்லுவாங்க, சிலவங்க ஜெபம்னு சொல்லுவாங்க, சிலர் வேண்டுதல்னு சொல்லுவாங்க. அது என்னவாதான் இருந்தாலும் முதலாவது தெரிய வேண்டிய மையம் வந்து குடும்ப. தேவராஜ்யம் என்பது குடும்பம்னு நாம சொல்றோம். குடும்பமா தெரியாதது எதுவுமே தேவராஜ்யம் அல்ல. அப்ப ஜெபம் எப்படிதான் தெரியணுமா? ஒரு குடும்ப உணர்வுடையதா இருக்கணும். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா ஓகே, கனெக்ஷன். ரெண்டாவது வந்து கன்வர்சேஷன் வைப்போம். தமிழ்ல எப்படி சொல்லலாம்?
கலந்துரையாடல்.
ஒண்ணு வந்து கனெக்ஷனுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம?
இணைப்பு.
கனெக்ஷனுக்கு வந்து குட், இணைப்பு, சம்பந்தம், இன்னொன்னு தொடர்பு. என்ன கன்வர்சேஷனுக்கு என்ன சொன்னாங்க? அது வந்து உரையாடல்,
சம்பாஷணை.
சம்பாஷணை. இன்னொன்னு அதை நாங்க வந்து கம்யூனிகேஷன் கூட சொல்லலாம்ல, கம்யூனிகேட் பண்றது. இதை நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இப்ப என் கேள்வி என்னன்னா, உங்களுக்கும் பிதாவுக்கும் இருப்பது வந்து கனெக்ஷன் என்ன? உங்களுக்கும் பிதாவுக்கும் இருக்க இணைப்பு, சம்பந்தம், தொடர்பு என்ன?
அப்பா மகன் உறவு.
அப்பா மகன் உறவு. அதுதான் உறுதியா இருக்கீங்களா, இல்ல நடுவுல ஏதாச்சும் குழப்பம் இருக்கா மனசுல? உறுதியாவே அப்பா மகன் உறவு. அப்பா மகன் உறவுக்குள்ள என்ன இருக்கணும்? அடுத்தது உறவு வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னா
உரையாடல் இருக்கணும்.
உரையாடல்.
உரையாடல் இருக்கணும். குட். இப்ப என் மக இருக்கா, என் மகளுக்கும் எனக்கும் இருக்கிறதுக்கு பேர் என்ன சொன்ன முதல்ல? ஒரு சி கனெக்ஷன்.
என் மகன் என் கூட கம்யூனிகேட்டே பண்ணல, சம்பாஷணை பண்ணல, கதைக்கல, என்னோட வேண்டுதல் பண்ணல. இதனால எனக்கும் மகளுக்கும் இருக்கிற கனெக்ஷன் போயிருமா? துண்டிக்கப்பட்டுருமா? அது துண்டிக்க முடியாதுல்ல. ஏன்னா அந்த டிஎன்ஏ மரபு பதிவை மாத்தினாலும் பதிவுல நான் போய் மகன் இல்ல மக இல்லைன்னு தலை குளிச்சிருவாங்கல்ல, தலை முழுக்கினாலும் அந்த மரபு டிஎன்ஏ அந்த கல்ச்சர் ஹார்ட்டை மாத்தவே முடியாது. அதனால எனக்கும் ஜோயக்கு இருக்க தொடர்பு, ஜோயே என் கூட எங்கேயோ வெளிநாட்டுல இருக்காங்க, இல்ல என் கூட ஏதோ ஒரு காரணத்தால பேசவே இல்லை, அவங்க பிஸினால, இல்ல அவங்க என் மேல கோவம்னால பேசல, அதனால எனக்கும் ஜோயக்கு இருக்கிற தொடர்பு கனெக்ஷன் இல்லாம போயிருமா? இல்லை என்று ஆகுமா? இல்ல. ஆனா ஜோயே என் கூட பேசுறது என்னத்துக்கு நல்லது? சம்பாஷணை பண்ணுவது என்னென்ன நலன்கள் இருக்கு? நானும் அவங்களும் சம்பாஷணை பண்றது பேசுறதுல என்னென்ன நலன்கள் இருக்கு?
ஒருவர் ஒருவர் அறிந்து கொள்ளலாம்.
அறிந்து கொள்ளலாம்,
மனதின் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
எண்ணங்கள் பகிர்ந்து கொள்ளலாம்,
தேவைகளை சொல்லி பெற்றுக்கொள்ளலாம்.
தேவைகளை சொல்லலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
முடியாத காரியம் முடிய பண்ணலாம் பேசுவாங்க.
ஆமா, மனசு ஜோய்க்கு முடியாதுன்னு இருக்கும்போது என் கூட பேசும்போது அது இம்பாசிபிள், சாத்தியம் இல்லை, ஆனா அது சாத்தியம் என்ற இடத்துக்கு வரலாம்.
பாராட்டலாம்.
அன்பு கூறப்படுகிறவங்களை உணரலாம்.
கம்யூனிகேஷன் வந்து எவ்வளவு நம்ம அன்பா இருதயம் உணருது. வா, கிரேட்.
எனக்காக எங்களோட அப்பா இருக்கிற கூடவே இருக்கிற அந்த தைரியம், அநாத மனநிலை இல்லாத ஒரு தைரியம் உண்டு.
அது பேசுறதுனால கலந்துரையாடுறது அப்படி. சரி.
எப்பயுமே அவர் நம்ம
சம்பாஷணை வந்து தனிமையை நீக்குது. சபா சொன்னீங்க.
பாராட்ட பெற்றுக்கொள்ளலாம்.
அப்பா கிட்ட இருந்து என்கரேஜ்மெண்டான வேர்ட்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். இப்ப இதுதான் வந்து உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும்.
கனெக்ஷன் எனக்கும் அப்பாவுக்கும் உள்ளது என்றைக்குமே மாறாது. என் புள்ள பேசினாலும் பிஸியா இருந்தாலும் அது மாறவே மாறாது. உங்களுக்கும் பிதாவுக்கும் இருக்கிற உறவு மாறவே மாறாது. ஒரு காலத்துல நமக்கு தப்பா சொல்லி கொடுத்துருவாங்க, நீ ஜெபிக்காட்டி கடவுள் உன்னை அடிப்பாரு. இப்ப என் புள்ள பேசாட்டி நான் அடிக்கா போறேன், என் புள்ள பேசாட்டி நான் அவளுக்கு போற வழியில அவ போற வண்டியில பிரேக்கை கலட்டி விடையா போறேன். என் புள்ள எனக்கு மந்த்லி வந்து அப்பா நான் உங்களுக்கு இவ்வளவு, நீங்க என்னை இவ்வளவு நாள் பார்த்திருக்கீங்க, என்ன நடத்திருக்கீங்க, உங்க குடும்பமா இருக்கனால நானும் உங்க கூட இந்த பண விஷயங்கள்ல பங்கெடுக்கிறேன் அப்படின்னு புள்ள சொல்லாட்டி அதனால பிள்ளைக்கு வந்து சாப்பாட்டுல இதேன்னு விஷமா வைக்க போறேன், சோறுக்கு பதிலா மண்ணா கொடுக்க போறேன். இதெல்லாம் ஒரு பொய், ஒரு அறியாமை, ஒரு விரக்தி, ஒரு ஏமாற்றத்துல பேசுகிற விஷயம். இதேதான் குடும்பமா தெரிகிறதுதான் ஜெபம்னு நான் சொன்னேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். பிதாவுக்கும் நமக்கு இருக்க விஷயம் கனெக்ஷன் ஒரு நாளும் மாறாது. வானம் பூமி எது ஒளிந்து போனாலும் நீ என் மகன், அவர் வார்த்தை ஒழியாதுன்னா you are my son, நான் உங்களை பிரியமா நேசமா இருக்கிறேன்னு அவர் என்னை பார்த்து சொன்னது வானமும் பூமியும் ஒளிந்தாலும் புல் உலர்ந்து பூ உதிர்ந்தாலும் அவர் என்னை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை ஒரு நாளும் மாறாது. அந்த வார்த்தை எதுக்கெல்லாம் சொல்லியிருப்போம், நீ என் மகன். வர்ற காலத்துல நான் சொல்லித்தரேன், கொரிந்திய புத்தகத்துல இருக்கு, நான் உன் அப்பா, நீ என் பிள்ளைகள் அப்படி. அது மாறாது. அந்த உறவு இருக்கும்போது நிச்சயமா நமக்கு என்னதான் இருந்தாகணும், சம்பாஷணை இருந்தாகணும். அது எதுக்கு, அது பண்றது எதுக்கு நல்லது? இப்ப நீங்க தான் சொன்னீங்க, இந்த இந்த மாதிரி விஷயம், இந்த இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு. அதனாலதான் கனெக்ஷனை நாம உண்மைக்குமே அறிந்திருந்தா அப்பாவோட இருக்கிற சம்பாஷணையின் முக்கியத்துவம் தெரியும். ஏன் ஜெபிக்க முடியல, ஜெபிச்சாலும் ஜெபிக்கிறதுல துவண்டு போறோம், ஒரு காலத்துல வேண்டாம் வெறுப்பா போகுதுன்னா கனெக்ஷன் நமக்கு சரியா தெரியல. அதனாலதான் ஜெப ஆவி தாரும், பொல்லாத ஜெப கனநித்ரை நாவி போ, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ணாலும் போக மாட்டுது. என்னன்னா அப்பாவை அறியல்ல, இயேசு அறிந்த மாதிரி நம்ம இருதயத்தை அப்படி யாரும் காட்டி கொடுக்கல. என் பிள்ளை ஒரு குட்டிக்கரனை அடிக்கிறதா இருந்தாலும் நான் என்ன வேலை செஞ்சாலும் அப்பா பாரு, இங்க பாரு, அவருக்கு அப்படிதான் பாருங்க வர, அப்பா இங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டிக்காரன். இன்னைக்கு சண்டே, அவ டாய்ஸ் எல்லாம் சுத்தி வச்சுட்டு அப்பா இங்க பாரு அப்படின்னு அந்த டாய்ஸை சுத்தி ஓடுறா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல அப்பா வா வாங் வாங் இங்க வர வாங். அப்ப இவ அப்புறம் என் கையில ஒரு சின்ன பிளேட்டை கொடுத்துட்டு அவ தட்டி தட்டி ரிங்கி ரிங்கா ரிங்க ரிங்கா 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 அப்படின்னு ஓடுறா. என்னை அப்பா ரிங்கா ரிங்கா ரிங்கா, நானும் பின்னாடியே ஓடுறேன்.
இதுதான் Prayer. என்ன ஆனாலும் தலையில அடிபட்டா ஓடி வந்துருவா. அம்மாட்ட காட்டினாலும் என்கிட்ட வந்தா அது ஒரு தனி இது. நான் அவங்க அம்மா சொல்லுவாங்க, ஓடி வந்து அப்பா அடி டூமா. சில நேரம் அவங்க அம்மாக்கு இப்படி அடிச்சுட்டு ஓடி அழுதுட்டு வருவா. நான் வந்து ஷம்மிக்கு அடிச்சுட்டேன், அம்மாக்கு அடிச்சுட்டேன். சில நேரம் வந்து சொல்லுவா, அப்பா டிக்கா பசிக்குது. சில நேரம் வந்து என் மார்புல படுத்திருப்பா, பாட்டு பாட சொல்லி இது என்ன இது என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இதுதான் ஜெப வாழ்வின் முறை. ஒரு குடும்பமாய் தெரிகிறது. என் பிள்ளை ஒரு காலம் முதிர்ச்சி அடைந்த பிறகு என் பிள்ளைக்கு என்ன பண்ணுவேன், அப்பாவாகிய ராஜாவா நான் இருக்கேன்னா என் பிள்ளைக்கு சொல்லுவேன், என்னுடைய பிசினஸ் நான் கிங்கா இருக்கபடினால இந்த பொறுப்பெல்லாம் நான் உன்கிட்ட தாரேன், இதெல்லாம் நீ ஆளுகை செய், இந்த இடத்துல எனிமி பிடிச்சிருக்காங்க அதை போய் நீ கைப்பற்றிட்டு வா. இது பிரேயர்ல ஒரு இன்னொரு லெவல். புரியுதா? ஃபேமிலி ஃபீல்ட்ல இருக்கு, இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இருக்கு. ரெண்டாவது சப்மிஷன். பிரேயர்ல சப்மிஷனும் ரிவீல் ஆகணும். ஒரு முதிர்ச்சி அடைந்த குமாரான ஆகும்போது சப்மிஷன் ரிவீல் ஆகும். அவருடைய பொறுப்பு என்னுடைய பொறுப்பா மாறும். அப்படியான ஒரு ஜெப நிலையும் இருக்கு. ஆனா அந்த ஜெப நிலை அப்பா மகன் என்ற உறவு இல்லாட்டி அந்த ஜெப நிலை கூட கூலிக்காரனின் மனநிலையில செய்ய முடியும். நல்லா இப்ப பேசும்போது கூட நீங்க சொன்னதுபடி நாம சம்பாஷணை ஜெபம்னு சொல்றதை காட்டிலும் நான் திரும்பி உங்களுக்கு சொல்றேன், சம்பாஷணை செய்யும் போது ஜெபத்திலே ஒவ்வொரு லெவல்ஸ் இருக்குல்ல, விதங்கள், அம்சங்கள். அப்ப நாங்க பிதாவோடு நாங்க உறவை புரியணும். அதிகமா புரிஞ்சா தானாவே நமக்குள்ள 24 மணித்தியாலமும் ஜெப சிந்தை வந்துடும். சம்பாஷணை சிந்தை வந்த உடனேயே நம்ம என்ன ஒண்ணு புரிஞ்சுக்கொள்வோம்னா, அப்பா என் அப்பாவா இருக்கீங்க, நீங்க ஆண்டவருமா இருக்கீங்க, நீங்க தான் என்ன உண்டாக்குனீங்க, என் ஆதாரம், என் அஸ்திபாரம், என்னை தாங்குபவர் நீங்க. எனக்கு வந்து என் இதயம் எல்லா சூழ்நிலையிலும் அமைதியா இருக்கணும்னா நான் ஓடி வந்து உங்ககிட்ட நான் தங்கி இருப்பேன், உங்களை அரவணைச்சு கொள்வேன். அப்பதான் என் இருதயம் இளைப்பாறும். எனக்கு கவலை வந்துச்சுன்னா எனக்கு டக்குன்னு உடனே ஒரு ஞாபகம் வரும், நான் உங்க மகனா மகளா இருக்கனால எனக்கு அடைக்கலம் தார இடம் உங்க உறவு தான். நான் உங்க கூட பேசும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு அடித்தளமும், இந்த சந்தோஷம் நிலையா இருக்கிறதுக்கு ஆதாரமும், எனக்கு சோகம் வரும்போது அந்த சோகத்தை நான் எதிர்க்கிற பாதுகாப்பும் உங்க உறவுலதான் எனக்கு இருக்கு சம்பாஷணையில அப்படின்னு சொல்லும்போது அந்த உணர்வு நமக்கு வரும்போது என்ன நடக்குதுன்னா, இப்ப நீங்க சொன்னதை திரும்ப ஒருக்கா நான் என்ன கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, ஜெபம் என்பது, சம்பாஷணை என்பது என் அப்பாவை மாத்த போறது இல்ல, அது வந்து என்னுடைய எண்ணங்களை தான் மாத்தும். சம்பாஷணை பண்ணும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். ஒண்ணு, நம்ம பிதாவோடு நேரம் செலவிடுவோம், அது ஒண்ணு, குவாலிட்டி டைம் நமக்கு கிடைக்குது. ரெண்டாவது ஆங்கிள் என்னன்னா, அப்படி நடக்கும்போது சம்பாஷணை பண்ணும்போது பிதாட இதயத்தை மாத்த போறது இல்லல்ல அந்த சம்பாஷணை, என் இதயத்தை மாத்தும். புரியுதா? ஷர்மிளன் சொன்ன மாதிரி அவருடைய, நான் ஒரு எண்ணத்துல போயிருப்பேன், அந்த எண்ணம் வந்து ஒரு சின்ன கடுகு மாதிரி, ஆனா அது எனக்கு பெருசா இருக்கும். அப்பா அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்லுவாரு, உன் எண்ணங்கள் என் எண்ணங்கள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. உனக்கு சொல்லட்டா இந்த விஷயத்தை நீ சின்னதா நினைக்கிற சொல்லி, ஆனா இது வந்து வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு வித்தியாசமோ நீ சொல்ற விஷயத்துல எனக்குள்ள ஆளுமை இருக்கு, ஆற்றல் இருக்கு அப்படின்னு அவர் எனக்கு பேசும்போது அவருடைய எண்ணங்கள் என் எண்ணங்களா மாறும். நான் ஒரு விருப்பத்தோட போகும்போது அந்த விருப்பத்தை அவர் கேட்டு, நேத்து சொன்னேன்ல சித்தம்னா என்ன, அவர் அந்த வசனத்துல சித்தம் என்னன்னு சொல்லப்பட்டிருந்துச்சுல 1 யோவான் 5ல, அவருடைய விருப்பம், நான் ஒரு விருப்பத்துல போகும்போது என் விருப்பம் வந்து ஆரோக்கியமான விருப்பம்னா இன்னும் ஜீவனா இருக்கும். என் விருப்பத்துல இன்னும் மெழுகேற்ற வேணும், மேன்மையாக்கணும்னு அவர் விருப்பம் என் விருப்பமா மாறும். அவருக்குள்ள இருக்க சித்தம் என் சித்தமா மாறும். அவருடைய உணர்வுகள், நான் ஒரு உணர்வோட போகும்போது அந்த உணர்வு அவர் உணர்வு என் உணர்வா மாறும். அவருடைய நோக்கம் என் நோக்கமா மாறும். அவருடைய திட்டம் என் திட்டமா நான் உணருவேன். அவருடைய கோல் இலக்கு என் இலக்கா மாறும். அவரோட பேச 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 என் பயங்கள் எனக்குள்ள இருந்து நீங்க, என் விரக்திகள் எனக்குள்ள இருந்து நீங்க, என் இதயம் முழுவதும் அவருடைய அன்பால் ஆட்கொள்ளப்படுகிறதுனால புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம் எனக்குள்ள வரும். குழப்பம் நீங்கி அதனால ஏன் சிந்தை என்ன ஆகுது? மாற்றப்பட்ட சிந்தையா, தெளிவுள்ள சிந்தையா, மறுரூபமாக்கப்பட்ட சிந்தையா ஆகுறனால நான் இப்ப தெளிவும் மறுரூபமாக்கப்பட்ட நபராகவும் நான் வாழ ஆரம்பிப்பேன். ஏன்? அப்பாவோடு பேசினேன். இப்ப என்ன நடக்குது? ஜெபம் சம்பாஷணையின் சுருக்கம் என்னன்னா, ஒரு ஆங்கிள் நான் சொல்லி கொடுக்கிறேன். நான் ஒரு விஷயத்த நம்பிட்டு இருக்கேன்ல, அந்த நம்புற விஷயம் நிச்சயமா அறகுறையா இருக்கும், நிச்சயம் விளங்காததா இருக்கும், நிச்சயம் குழப்பம் உள்ளதா இருக்கும், அது நிச்சயமா பூரணமா இருக்காது. ஏன்னா நான் பாக்குற விதம் அப்படி. ஆனா அவரோட சம்பாஷணை பண்ணும்போது அந்த விஷயத்த அவர் எப்படி பாக்குறாரோ அப்படி பாக்குற பிரகாசம் உள்ள மனக்கண் எனக்கு வந்து, அப்ப மலை போல தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் எனக்கு சாதாரணம் ஆயிரும். எப்படின்னா, பெரிய ஒரு மலை, நீங்க கீழ இருந்து பார்க்கும்போது மலை பெருசா தெரியும். ஆனா அவரோட சம்பாஷணை செய்யும் போது நீங்க மலை மேல இருந்து பார்த்தா, பெரிய ஒரு மலை மேல இருந்து நீங்க பார்த்தா இந்த மலை உங்களுக்கு சின்னதா தெரியும். இப்ப ஜெபம் என்பது அவரோட சம்பாஷணை பண்ணும்போது அவருடைய அந்த விஷயத்தை அவர் எப்படி பார்க்கிறாரோ அப்படி நாம பார்க்கிறவங்களா. புரிஞ்சிச்சா? ஆனாலும் நீ ஜெபிக்கிறியோ இல்லையோ அதை வச்சு உனக்கும் அவருக்குமான கனெக்ஷன் மாற போறது இல்ல. அந்த கனெக்ஷனா புரிய புரிய உங்களுக்கும் அவருக்குமான சம்பாஷணை தொடர்பு கூடுவதுக்கு பேர் தான் ஜெப வாழ்க்கை. ஓகே, புரியுதா? அதனால சும்மா பேரளவு பதத்தின் அளவு இன்னைக்கு ஒரு ஃபேமஸ் ஆயிடுச்சு. நான் தேவகுமாரன், நான் தேவகுமாரன், நான் வந்து இப்படி ஏதோ பைபிள்ல இருக்க எல்லா அப்பா பிதா அன்பு செலுத்துறார் அப்படின்னு வார்த்தைகள்லாம் பேசிட்டு அவருடைய கம்யூனிகேஷன் இல்லாம பண்ணும்போதுதான் அவர் சொல்றாரு, எபேசு சபையை பார்த்து, உன் பேர்ல உனக்கிட்ட ஒண்ணு பேசணும்டா, நீ எல்லாமே எனக்காக பண்ற, ஆனா நீ வந்து ஆதி அன்பை விட்டுட்ட. அந்த அன்பு என்னன்னா, எனக்கும் உனக்குமான உறவுல நான் உன் மேல எவ்வளவு அன்பு வச்சேன், என்னுடைய முந்திய அன்பை நீ புரியாம எனக்காக எதையோ செஞ்சுட்டு போயிட்டு இருக்க. அப்படி வரும்போது தான் சொல்றாரு, நீ தீர்க்க தரிசனம் சொன்ன, அற்புதம் செஞ்ச, எல்லாமே பண்ண, ஆனா நீ என் மகனா பண்ணல இதெல்லாம், அதனால எனக்கு தெரியாது, ஏன்னா அதுல என் சாயல் இல்ல. கம்யூனியன் எடுப்போமா? கம்யூனியன் எடுத்துக்கோங்க. கனெக்ஷன், கன்வர்சேஷன் மறந்துடாது. கனெக்ஷன், கம்யூனிகேஷன் இது மறந்துடாது. இந்த கம்யூனியன் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கு என்னை நினைவு கூறுங்கள்னா எந்த விஷயத்துல அவரை நினைவு கூறுகிறோம்னா, இந்த வருஷம் முழுவதும் இப்ப நீங்க 2 நாளா thank you பண்ணி இன்னைக்கும் thanks giving செஞ்சீங்களா, அவர் வந்து உண்மை உள்ளவரா நமக்கு இது வரைக்கும் இருந்தார். அவர் எங்களுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவரா இருக்கிறார் என்பது நமக்கு புரியாது. ஆனா நாங்க வெளியே போய் ஒரு மனிதனோட பேசும்போது, ஒரு விஷயம் செய்யும் போது அவங்க நம்மளை பத்தி ஆச்சரியப்படுவாங்க. இவன் எப்படி இந்த மாதிரி பேசுறான், எப்படி இந்த விஷயத்த கையாளுறான், இந்த விஷயத்துல எப்படி இவன் மட்டும் நல்லா இருக்கான். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே நாங்க இருக்கும்போது நம்ம பிள்ளை எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு நமக்கு தெரியாது. வெளியே இருந்து வந்த ஒருத்தவங்க தான் இப்படி இருக்கீங்க, இப்படி வளர்ந்துட்டீங்க, இப்படி இருக்கீங்க அப்படி.
அந்த மாதிரி இந்த வருஷம் முழுவதும் நம்மளை நடத்தின விதம் நமக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா வெளியே இருக்கவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்களுக்கு ஒரே இது, இவன் கர்த்தர் இவனோட இருக்கிறாருன்னு அறிந்தும் கொண்டிருக்காங்க, அறிக்கையும் செய்யறாங்க. அதுக்கு ரகசியம் என்ன தெரியுமா? அவர் நமக்கு உண்மை உள்ளவரா இருந்தார். அவர் நம்ம லைஃப்ல வராட்டி ஒண்ணு தேகத்தை விட்டு போயிருப்போம், இல்ல பைத்தியக்காரனா இருப்போம். அவருடைய உண்மை என்னை தேகத்துல இருக்கிற வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் கொடுத்து என் மனதை பூரண ஆரோக்கியம் உள்ளதா மாத்தி யாருக்கும் அடிமை அல்ல. இந்த வருஷத்துல யாரும் நம்மளை ஆண்டு கொள்ளல, நம்ம தான் பிறரை ஆண்டு கொண்டிருக்கோம். அதனால இந்த வருஷத்துல அவர் உங்களுக்கு உண்மையுள்ளா இருந்த கொஞ்சம் முடிஞ்ச கண்ணை மூடியோ திறந்தோ ஒரு ஃபோக்கஸ் தான், ஒரு 2-3 விஷயம் எது எதுல அவர் உங்களுக்கு உண்மை உள்ளவரா இருந்தாரு. அது சில விஷயம் கிரகிக்க முடியாது, இன்னும் விவரிக்க முடியாததா இருக்கும், இல்ல சில இது சிம்பிளா இருக்கும், பரவாயில்ல. ஒரு 3 விஷயத்த மனதுக்கு கொண்டு வா. அது பிள்ளை விஷயமா இருக்கலாம், உங்க வியாபாரமா இருக்கலாம், குடும்ப விஷயமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு சரீரத்துல சுகமாக்குன விஷயமா இருக்கலாம், நல்ல உறவு கிடைச்சதா இருக்கலாம். இன்னைக்கு ஜான்லி பிரேயர்ல நடத்தும் போது சில விஷயங்கள் சொல்லிட்டே வந்தாங்க, அதுக்குள்ள இருக்கலாம் அந்த விஷயம். பொருளாதாரத்தை சார்ந்ததா இருக்கலாம், குமாரத்துவத்தை அறிந்ததா இருக்கலாம். ஒரு 2-3 விஷயம் உணருங்க. நீங்க உணர்றத நான் விரும்புறேன். நான் ஒரு 3 விஷயம் நானும் நினைக்கிறேன், நீங்களும் டைம் எடுத்து நினைங்க. அது தேசம் சார்ந்ததா இருக்கலாம், தேசங்கள் சார்ந்ததா இருக்கலாம், உங்க கேரியர் சார்ந்ததா இருக்கலாம், நினைச்சிட்டீங்களா? அந்த உணர்வோட மெது மெதுவா கம்யூனியனை குடிங்க. பார்ட்டியில எப்படி குடிப்பீங்களோ கம்யூனியன் நமக்கு பழகிட்டு அந்த அவசரத்துல ஒரே மடக்காடி கொஞ்சம் ஒரு 30 செகண்ட்ஸ் ஆத்தி எடுத்து மெது மெதுவா குடிங்க. அவரோட ஃபெய்த்ஃபுல்னஸ். சாதாரண தண்ணி, சாதாரண பிளெயின் டீ ஜூஸ் தான் அது. ஜீசஸ் போய் கானா ஒரு கல்யாண வீட்டுல அதை தொடும் வரைக்கும் பந்தி விசாரிப்புக்காரனுடைய வாயில போய் அவன் இப்படி குடிக்கிற வரைக்கும் அது தண்ணியா தான் இருக்கு. திராட்சை ரசமா இயேசு பண்ணணும்னு மாறல. அந்த டைமே அவன் வாயில வைக்கிற வரைக்கும் அது தண்ணி தான். அவன் வாயில வைக்கும் போது புதிய திராட்சை ரசம், அந்த உணர்வு. அதே மாதிரி சாப்பிடுங்க, மெதுவா சாப்பிடுங்க. அவருடைய சரீரம் நமக்காக பிக்கப்பட்டது. அன்பை சாப்பிடலாம். தீர்க்க தரிசன புத்தகத்துல இருக்கு. இதை வாங்கி புசியுங்கள் அவரோட அன்பை கொடுத்தாரு. டான்ஜிபிள், தொட்டு உணரலாம் அவருடைய அன்பை. வா, சாப்பிடுங்க.